ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، يومئذ تحدث أخبارها. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الأرض لتخبر يوم القيامة بكل عمل عمل عليها، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, பூமியில் வாழுகிற நாம் சில புண்ணியங்களை சில நற்காரியங்களை செய்து நாம் செல்ல வேண்டும். நாம் நினைக்கிறோம் நம்முடைய அமல்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறான், வேறு யாருக்கும் அது தெரியாது என்பதாக நாம் நினைக்கிறோம். சில சமயத்தில் நம்முடைய செயல்களை நாம் மறைத்து செய்கிற போது கூட ரப்பு பார்க்கிறான் என்கிற ஒரு சிந்தனை நம்மை விட்டும் கொஞ்சம் மறந்துதான் போகிறது. காரணம், ரப்பு தான் துன்யாவில் நமக்கு உடனடியாக எந்த பனிஷ்மெண்ட்டும் எந்த தண்டனையும் தருவதில்லை. ஆகையினால் ரப்பின் மீதுள்ள பயம் நமக்கு நீங்கி சர்வ சாதாரணமாக பூமியில் வேறு யாரும் பார்ப்பதில்லை, நம்மை பார்க்கவில்லை நம்மை என்கிற சிந்தனையில் சில காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் குர்ஆன் நம்மிடத்தில் இப்படி ஒரு செய்தியை சொல்கிறது, பூமி உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. நாளை கியாமத்து நாளையில நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சாட்சி சொல்லுமா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல நம்மை பேச வைத்து மற்ற படைப்பினங்கள் எல்லாம் பேசா மடந்தையாக ஆக்கியிருக்கிறார். கியாமத்தில் நம்மை அல்லாஹ் பேசாமல் ஆக்கி நம்முடைய நாவிற்கு அல்லாஹ் பூட்டை போட்டுவிட்டு மற்ற உடல் உறுப்புகள் எல்லாம் அல்லாஹ் பேச வைப்பான். அவைகளெல்லாம் பேசும். கைகள், கால்கள், தோள்கள் கூட பேசும். அந்த தோள்கள் பேசுறதை பார்த்துட்டு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா போமா. நம்ம கேட்போமா, வகாலு லி ஜுலூதிஹிம், மனிதர்கள் தங்களுடைய தோள்களை பார்த்து கேட்பார்கள், லிம ஷஹித்தும் அலைனா, நீங்க ஏங்க எங்களுக்கு எதிராக சாட்சி சொன்னீங்க? நீங்க தானே நெருப்புல கரிய போறீங்க, பொசுங்க போறீங்க, நீங்க எப்படி எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லலாம் என்று கேட்கிற போது அந்த தோள்கள் சொல்லுமா, அன்தகனல்லாஹுல்லதி அன்தக குல்ல ஷை, எல்லா வஸ்துக்களையும் பேச வைத்த அல்லாஹ் எங்களை பேச வைத்தான், நாங்கள் பேசினோம் என்று சொல்லுவோம். அப்ப யோசித்து பாருங்கள், நம்முடைய செயல்பாடுகளை பல சிசிடிவி கேமராக்களால் நாம் கண்காணிக்கப்படுகிறோம். நாம நினைக்கிறோம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகுந்த கிருபையாளன், அவன் பார்த்தாலும் நம்மை மன்னித்து விடுவான் என்கிற சிந்தனையில் நாம் செயல்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பூமி நம்மை பார்க்கிறது. இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலஹா என்கிற சூறாவிலே பூமியை பற்றி உண்டான செய்தி வரும். நாளை கியாமத் நாளையில் பூமி எப்படி ஆகும், அது என்ன செய்யும், தனக்குள்ளே புதைக்கப்பட்டுள்ள எல்லா புதையல்களையும், அது மனித சடலங்களோ அல்லது மற்ற உலோகங்களோ அனைத்தையும் தூக்கி வெளியே போட்டுடும். போட்ட பிறகு யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா, அந்த நாளில் பூமி தன்னுடைய செய்திகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே எடுத்து செல்லும். ஆச்சரியமா இருக்கு, பூமி என்னத்தை எடுத்து செல்ல போகுது, பூமி அல்லாஹ்விடத்துல பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்துல கேட்டாங்களாம், அத்ததுரூன மா இஹ்பாருஹா மா அக்பாருஹா, உங்களுக்கு தெரியுமா பூமி சொல்ல இருக்கிற செய்திகள் என்னவென்று தெரியுமான்னு கேட்டாங்களாம். பூமி என்ன செய்திகள் அல்லாஹ்விடத்துல சொல்லும்னு உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் எப்பவும் போல அல்லாஹு ரசூலுஹு அலம், நாயகமே அது என்ன சொல்லும் அது என்ன பேசும் என்பது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும், நீங்களே சொல்லுங்க. அப்ப நபி அவங்க சொன்னாங்களாம், இன்னல் அர்ல லதுஹ்பிரு யௌமல் கியாமத்தி பிகுல்லி அமலின் உமில அலைஹா, பூமியினுடைய மேற்பரப்பிலே செய்யப்பட்ட எல்லா செயல்களையும் அது அல்லாஹ்விடத்திலே பேசிவிடும். எல்லா செயல்கள்னா நல்ல அமல்களையும் பேசும். நான் இங்கு சொல்ல வந்தது பாவங்களை குறையுங்கள் என்பதை விட பூமியின் எந்த பாகங்களுக்கு நாம சென்றாலும், நம்முடைய ஊர்ல மட்டுமல்ல, எந்த பாகங்களுக்கு நாம சென்றாலும் அங்க ஒரு நற்காரியத்தை செய்துட்டு வந்தோம். ஏன்னா அந்த பூமி நமக்கு சாட்சி சொல்லும் மறுமையில, இவர் என்னுடைய இந்த இடத்திற்கு வந்தார், இங்கே இருந்து ரெண்டு ரக்காத்து தொழுதார். நாம என்ன வீட்டை விட்டு வெளியில போகாமையா இருக்கிறோம்? கொஞ்ச தூரங்களுக்கு போகிறோம், நிறைய தூரங்களுக்கு போகிறோம். எங்கே போனாலும் அங்க ஒரு பதிவு. என்ன பதிவுனா ஒரு நல்ல காரியத்தை பதிவு செஞ்சுட்டு வந்தார். ஒண்ணும் இல்லை, தொழுகிற நேரம் இல்லை என்று சொன்னால் ஒரு தர்மம் கொடுத்துட்டு வாங்க. அங்க இருக்கிற எப்படியும் மிஸ்கீன்கள் உலகமெல்லாம் நிரம்பி இருக்கிறாங்க. வளர்ந்த நாடுகளிலும் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் என்கிற அந்த ஏழைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. எங்கேயாவது நாம யாரையாவது பார்த்தா ஒரு சதக்காவை கொடுத்துட்டு வந்துட்டா அந்த பகுதி அல்லாஹ்விடத்தில் சொல்லும் போது இன்ன மனிதர் என்னிடத்தில் இருக்கிற போது இன்ன அமல் செய்தார். நல்ல விஷயத்தை சொன்னா மிகப்பெரிய ஒரு நமக்கு பிளஸ் தானே. நம்முடைய அமல்களை கடந்து நம்முடைய அமல்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய சாட்சியாளர்களில் பூமியும் வரும்போது நமக்கு ஒரு பெரிய பிளஸாக போயிடும். அதுக்கு நேர் மாற்றமாக பாவங்கள் செய்திடக்கூடாது, எந்த பூமியிலும் செய்யக்கூடாது. குறிப்பாக இவைகள் மறுமையில் பேசும் என்கிற பயத்தோடு நாம் இருக்க வேண்டும். எல்லா செய்திகளையும் சொல்லிடுவோம், என்னென்ன நடந்துச்சு, எந்தெந்த பூமியில என்ன நல்லாமல் செய்யப்பட்டுச்சு, இன்ன மனிதர் சதக்காக்கள் கொடுத்தார், தொழுதார், நோன்பு வைத்தார். நாம எங்கேயாவது போறோம், மாயவரத்துக்கு போகிறோம் என்று வையுங்கள், ரொம்ப கிட்ட உள்ள ஊர், அங்க போகிறோம். தொழுகை நேரமா இருந்தா அங்க ஒரு பள்ளியில தொழுதுட்டு வந்தோம். நம்ம பள்ளியில் நாம் தொழுகிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த பூமி, இந்த பகுதி நமக்கான சாட்சி அல்லாஹ்விடத்துல பதிவு செய்யும். என்னுடைய இந்த இடத்தில் இவர் நீண்ட காலமாக தொழுது கொண்டிருந்தார் என்று சொல்லும். ஆனால் அதே சமயம் மற்ற பூமிகள் எல்லாம் என்ன நினைக்கும், மற்ற பகுதியில் எல்லாம் நம்ம பகுதிக்கு இந்த நல்லடியார் வந்தும் எதுவும் செய்யாமல் போயிட்டாரே. அப்போ நாம எங்க போனாலும் அது தொழுகை நேரமா இருந்தா அந்த இடத்துல தொழுகிறோம். நமக்கு தெரியுமா இல்லையா, வெளிநாடுகள்ல அரபுகளுடைய பழக்கம், எவ்வளவு ஒரு நீண்ட தூர பயணம் போனாலும் தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டால் ஓரமாக அவர்கள் வாகனத்தை நிறுத்தி அங்கேயே தொழுவார்கள். ஏன்? யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா, அந்த நாளில் அந்த பகுதி இருக்குது அல்லாஹ்விடத்துல சொல்லும், என்னுடைய இன்ன அடியார் என்னிடத்திலே தொழுதார் என்று சொல்லும். அப்போ நாம எங்கே சென்றாலும் நம்முடைய ஒரு பதிவை நாம அங்கு செஞ்சுட்டு வந்தோம். இன்னைக்கு சோசியல் மீடியா தானே, நாம எப்படியாவது என்ன செய்யறோம், எந்த வகையிலாவது நாம வந்து வைரல் ஆகணும், பிரபல்யமாகணும். நம்முடைய சொல்லோ, நம்முடைய செயல்களோ, நம்முடைய நடவடிக்கைகள். இன்னைக்கு பல பேர் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒரு கோமாளித்தனம் பண்ணி கூட என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா வைரல் ஆக ஆசைப்படுறாங்க. நாம இப்படி வைரல் ஆகுவோம். எப்படி? போற இடங்களில் நற்காரியம் செய்து அந்த இடம் நமக்கு பிரபல்யமானதாக அல்லாஹ்விடத்துல சொல்லும். நம்ம அந்த இடத்துக்கு போயிருக்கிறோம், ஆனால் நமக்கு ஞாபகம் இருக்காது, அந்த ஊருக்கு போனோமோ, அந்த இடத்துக்கு போனோமோ. கியாமத்தில் அந்த பூமி சாட்சி சொல்லும் போது நாம் அங்கே செய்த நல்லமல்களை அது எடுத்துரைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அப்படியானால் இஸ்லாமிய பெரியோர்களே, பதிவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய நல் அமல்களின் பதிவு உலகமெல்லாம் நிரம்பி இருக்க வேண்டும். நாம் எங்கே சென்றாலும், அது சில நிமிடங்கள் அந்த பகுதியில் நாம் இருந்தாலும் கூட அந்த பகுதியில் நாம் ஒரு நல் அறத்தை செய்துவிட்டு வந்துவிட வேண்டும். ஏதாவது ஒன்று, அதுக்கு நாம நினைக்க கூட வேண்டாம். அப்படியே போறோம், அங்க ஒரு கல் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் நடு ரோட்டுல, அந்த கல்லை நாம அகற்றி போட்டோம். இதுவும் ஈமானுடைய கிளைகளில் ஒன்றுதான், இதுவும் நல்ல அமல்களுடைய கிளைகளில் ஒன்றுதான். அதை எடுத்துட்டு போட்டோம்னா அந்த பூமி சொல்லும், இந்த இடத்திற்கு இந்த அடியார் வந்து அங்கே கிடந்த இடையூறு தரும் வஸ்துவை அகற்றி போட்டார். அப்போ மண்ணும் கல்லும் பேசா மடந்தை அல்ல, நாம நினைக்கிறோம் மண்ணும் கல்லும் நமக்காக படைக்கப்பட்டிருக்கு, நாம் அதில் எதுவும் செய்யலாம். இல்லை, அவைகள் மறுமையில் பேசும். அதை நாம பயந்து கொள்ள வேண்டும். அவைகள் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நாம என்ன செஞ்சோம் என்பது சொல்லிடும். அதனால தீய அமல்கள் நாம எங்கும் செய்யக்கூடாது, நம்ம இல்லத்திலும் செய்யக்கூடாது, வேற பகுதியிலும் செய்யக்கூடாது. நல்ல அமல்களை நாம நம்முடைய இல்லம் கடந்து, நம்முடைய மஹல்லாவினுடைய பகுதிகள் கடந்து வேறு எங்கு சென்றாலும் அங்கே ஒரு அமல், இன்ன மனிதர் வந்தார், இன்ன காரியம் செய்தார் என்று பிற மனிதருக்கு தெரியாமல் போகலாம், ஆனால் பூமிக்கு தெரியும். பூமி மறுமையில் சொல்லும். எந்த அளவுக்குன்னா காபிர்கள் இருக்காங்க இல்லையா, அல்லாஹுவை மறுத்து அல்லாஹுக்கு இணை வைத்து வாழ்ந்த மக்கள் என்ன சொல்லுவாங்களாம், வகாலல் இன்சானு மாலஹா, என்னாச்சு இந்த பூமிக்கு, அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சே, அதெல்லாம் நம்மளை பத்தி சொல்லுது. நாம நினைச்சோம் நாம தான் நம்மளை பத்தி பேசணும், அல்லாஹ் நம்மள்ட்ட விசாரிப்பான், என்னப்பா நீ என்ன செஞ்சிருக்கப்பா, நம்ம எப்படியாவது என்ன செஞ்சிடலாம், அல்லாஹ்விடத்துல கொஞ்சம் மூடி மறைச்சு துனியாவுல நீதிமன்றத்துல எப்படி ஒரு பெரிய ஒரு பொய்யை கொண்டு போய் அப்படியே என்ன செஞ்சிடறோம், மறைச்சிடுறோமோ அது மாதிரி மறைச்சிடலாம் என்று அல்லாஹுவினுடைய அந்த மறுப்பாளர்களை இணை வைத்தவர்கள் எல்லாம் நினைப்பார்கள். ஆனால் பூமியெல்லாம் பேச தொடங்கின உடனே காலல் இன்சானு மாலஹா, இந்த பூமிக்கு என்ன ஆனது, இதெல்லாம் பேசுது. ஆனால் மனிதர்களாகி மூமின்களாகி நமக்கு சந்தோஷம் என்னண்டா, நாம செஞ்ச அமல்கள் எங்கெங்கோ இருக்கிறது, எல்லாம் நம்மை குறித்து சாட்சி சொல்கிறது. மேலான பெரியோர்களே, ஞாபகம் வையுங்கள், நம்முடைய நல் அமல்கள் பூமி முழுவதும் விரியட்டும், பூமி முழுவதும் நம்மை குறித்து உண்டான நல்ல செய்திகளை அல்லாஹ்விடத்தில் பேசட்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை சாலிஹீன்களில் எல்லா படைப்பினங்களாலும் நல்ல சாட்சி பகரக்கூடிய நல்லோர்களில் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.